வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான வளையாபதி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வளையாபதி நூலினுடைய ஆசிரியர் பெயர் தெரியாது. ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சமண சமயம் சார்ந்தது. இது வந்து இதனுடைய பா வகை வந்து விருத்தப்பா வகையாகும். இந்த நூல் முழுமையை வந்து கிடைக்கல, மொத்தம் எழுபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டும்தான் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. புகார் நகரில் வாழ்ந்த நவகோடி நாராயணன் என்ற வணிகனுடைய கதையை பற்றி தான் அந்த நூல் கூறுகிறது. இந்த வளையாபதி நூலினுடைய கதையை வைசிக புராணம்னு சொல்லக்கூடிய நூல் கூறுகிறதா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வைசிக புராணம்னு சொல்லக்கூடிய நூல் தான் மூல நூல் என்றும் கூறப்படுகிறது. இதற்கான சான்று முப்பத்தி ஐந்தாவது சருக்கத்தில் காணப்படுகிறதாம். இந்த வளையாபதி நூல் கல்லாமை, கொல்லாமை, பொய்யாமை, இளமை, நிலையாமை குறித்து பேசுகிறதாம். மடலேறுதல் பற்றி கூறும் ஒரே நூல் இந்த வளையாபதி தான். ஒட்டக்கூத்தர் கவியழகு வேண்டி வளையாபதியை நினைத்தாரு என்று தக்கயாக பரணியினுடைய உரையாசிரியர் கூறுகிறாராம். ஆனால் தக்கயாக பரணியினுடைய உரையாசிரியர் யார் என்ற விவரம் அறியப்படவில்லை. நன்றி.